அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலா திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்க ஐயனே நின் தாள் சரண், காத்தருள் இறைவா. எங்கள் தந்தையும் குருவுமான முப்பா அப்பா அவர்கள் பாதம் பணிந்து வணங்குகிறேன். என் பேர் பேசுறதுக்கெல்லாம் போடலை, அண்ணா திடீர்னு கூப்பிட்டு பேசுன்னு சொல்கிறாங்க. நான் எப்பவுமே பேசுறேன்னா ஒரு 10 நாள் முன்னாடி எனக்கு சொல்லிடுவாங்க, இல்லை ஒரு மாதம் முன்னாடி சொல்லிடுவாங்க. பக்கம் பக்கமாக குறிப்பு எடுத்து வச்சுக்கிட்டு அதை படித்து பார்த்துட்டு அப்புறம்தான் பேசுவேன். திடீர்னு அண்ணா பேசுங்கிறாங்க. பெருமானின் கருணை இரக்கம், வள்ளலார்னா கருணை இரக்கம் தயவு, இதுதான். ஒன்று இல்லை ரெண்டு பாடல் பாட்டு அதை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். வள்ளலார் இப்போ தர்மசாலை விழா நடந்தது. பெருமான் வந்து சாலை திறக்க போகிறோம் எல்லாரும் வாங்கன்னு கடிதம் போட்டு எல்லாரையும் அழைச்சிட்டு இந்த பக்கம் அடிக்கல் நாட்டுறதுக்கு அந்த உடைய ஏற்பாடு நடக்குது. இந்த பக்கம் விழன் கூரை அமைத்து அங்கே கஞ்சி ஊத்த ஆரம்பிச்சிடுறாராம். நன்றே செய், அதை இன்றே செய், அதை இப்பொழுதே செய்யுங்கிறது பெருமான் கிட்ட இருந்து நம்ம கத்துக்கிறது. ஏன்னா சொல்லுவாங்க, கொடுக்கணும்னு நினைச்சா உடனே கொடுத்துடணும், அடுத்த நிமிஷம் யோசிச்சு வெயிட் பண்ண அதுக்குள்ளேயே மைண்டு மாறிடும், புத்தி மாறிடும். இல்லை இந்த கர்ணன் கதையை ஏதோ சொல்லுவாங்க, என்னப்பா இடது கையிலேயே கொடுக்குறியன்னா அந்த இடது கையிலேருந்து வலது கைக்கு மாத்துறதுக்குள்ள என் எண்ணம் மாறிடுச்சுன்னா நான் என்ன பண்றது, அதனால இப்படியே வாங்கிக்கோன்னு அந்த கையிலேயே கொடுப்பாங்களாம். பெருமானுடைய இரக்கம் தயவு அதை பத்தி சொல்றேன். மண்ணுலகதிலே உயிர்கள் தாம் வருந்தும் வருத்தத்தை ஒரு சிறிதெனினும் கண்ணுறப் பார்த்தும் செவியுறக் கேட்டும் கணமும் நான் சகித்திட மாட்டேன். என்னுறும் எனக்கே நின்னருள் வலத்தால் இசைத்த போது இசைத்த போதெல்லாம் நன்னும் அவ்வருத்தம் தவிர்க்கும் நல்வரம்தான் நல்குதலென கிச்சையந்தாய்.
நம்மெல்லாம் கோயிலுக்கு போனாலும் இல்லை ஐயா கிட்டேயே வடலூர் போனாலும் சரி, சங்கத்துக்கு போனாலும் சரி, வீட்டில் பூஜை ரூமில் ஐயா படத்துக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, எனக்கு அது வேணும் இது வேணும், என் குடும்பத்தில் உள்ள பிரச்சனை தீரணும், என் உடம்பு என் நோயெல்லாம் சரியாக போகணும், என் ஆஃபீஸ் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போகணும், இப்படி வேண்டிப்போம். மிஞ்சி போனால் குடும்பத்தில் உள்ளவங்களுக்காக வேண்டிப்போம். அதையும் மிஞ்சி போனால் யாராவது நட்பு யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க ஏதாவதுன்னா அதெல்லாம் ரொம்ப கடைசியாக. ஆனால் பெருமான் இறைவன் கிட்ட வேண்டிக்கிறது, மண்ணுலகதிலே உயிர்கள் தாம் வருந்தும் வருத்தத்தை ஒரு சிறிதெனினும் கண்ணுற பார்த்தும் செவியுற கேட்டும் கனமும் நான் சகித்திட மாட்டேன். டிவியில் எவ்வளோ நியூஸ் பார்க்குறோம், எவ்வளோ எதிர்மறையான நிகழ்வுகள் செயல்கள், அது அவ்வளோ வருத்தம் தரக்கூடியதாக இருக்கும். செய்தியாக பார்த்துட்டு போயிடுறோம், என்ன ஒரு உச்சு கொட்டுவோம், ஐயோ பாவம், ஆஃபீஸில் மறுநாள் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆனால் இறைவன்கிட்ட பெருமான் கேட்கிறாரு, நன்னும் அவ்வருத்தம் தவிர்க்கும் நல் வரம் தான் நல்குதல் எனக்கு இச்சை எந்தாய். கேள்விப்பட்டதோட இல்லை, அந்த வருத்தத்தை தவிர்க்கக்கூடிய ஆற்றலை எனக்கு கொடுன்னு கேட்கிறார். நல் வரம் தான் நல்குதல், அந்த வரத்தை எனக்கு கொடு. கண்ணுற பார்த்தும் செவியுற கேட்டும் ஒரு கணம் கூட அவரால் சகிச்சுக்க முடியாதான். நம்மளாம் எவ்வளோ விஷயங்கள் அண்ணா இப்போ சொன்னாங்க, இந்த கடையை தாண்டி வந்தேன், எவ்வளோ நான்வெஜ் கடை கறிக்கடை தாண்டி சகிச்சுக்கிட்டு தானே நம்ம வரோம். பெருமான்ட்ட ஐயோ இவ்வளோ இருக்கே, நம்ம இதெல்லாம் மாற்றணும்னு அண்ணா நினச்சாங்க. எனக்கு அப்படி ஒரு ஆற்றல் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்னு நினச்சாங்க. எவ்வளோ பேருக்கு அந்த எண்ணம் வரும்னு சொல்லுங்க. மூக்கை பிடிச்சிக்கிட்டு அந்த பக்கம் திரும்பாம வேணா வருவோம். ஆனால் பெருமான் அந்த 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 இன்னல்களை, பிறருக்கு வர இன்னல்களை ஒரு கணம் கூட நான் சகிச்சுக்க மாட்டேன், அந்த துன்பங்களை துயரங்களை உடனே நான் துடைக்கணும், அதுக்குரிய வரம் எனக்கு கொடுன்னு கேட்கிறார். இசைத்த போது இசைத்த போதெல்லாம், எப்பெல்லாம் கேள்விப்படுறாரோ எப்பெல்லாம் பார்க்கிறாரோ உடனே உடனே அந்த அவங்களுடைய துயரை நான் போக்கணும், அந்த கஷ்டத்தை நான் போக்கணும், அதுக்கு எனக்கு வரம் கொடுன்னு கேட்கிறார் பெருமான். இன்னொரு பாடல், எவ்வுயிர் திரளும் என் உயிரெனவே எண்ணினல் இன்புறச் செய்யவும் அவ்வுயிர்களுக்குறுமிடையூற்றை அகற்றிய அச்சம் நீக்கிடவும் செவ்வையுற்று உனது திருப்பதம் பாடி சிவசிவ என்று கூத்தாடி ஒவ்வொரு களிப்பால் அழிவுறாதிங்கே ஓங்கவும் இச்சைகான் எந்தாய். முதல் இச்சை யார் யாரோட கஷ்டம் என்னவோ கேட்டா ஒரு கணம் கூட சகிச்சுக்க மாட்டேன், பார்த்த உடனே இசைத்த போது இசைத்த போதெல்லாம் அந்த கஷ்டத்தை போக்குற வரம் கொடுன்னு கேட்கிறாரு.
இந்த பாட்டுல எவ்வுயிர் திரளும், அதுல மண்ணுலகதிலே உயிர்கள் தாம் வருத்தம். மண் உலகதிலே உயிர்கள் எத்தனை உயிர்கள் இருக்குங்க, பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. இப்படிலாம் ஒரு ஜீவன் இருக்கா, இப்படிலாம் ஒரு உயிர் இருக்கான்னு. இந்த கடல் விஷயம் ஏதாவது வீடியோ பார்த்தாலும் அதுக்குள்ள இருக்க அந்த கடல் வாழ் உயிரினங்களை காட்டினா இப்படிலாம் அந்த கடவுள் இறைவனோட படைப்பு அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. இவ்வளோலாம் உயிர்கள் படைச்சிருக்காரா இறைவன், இவ்வளோ ஆச்சரியப்படும் பணியான விஷயங்கள். அந்த உயிர்கள் எல்லாம் மண்ணுலகதிலே உயிர்கள் தான், மனுஷன் மட்டும் இல்லை, எல்லா உயிர்களையும் காப்பாற்றணும். அந்த உயிர்கள் படுற கஷ்டம் இல்லை. அதனாலதான் உயிர் பலி கொடுக்காதேன்னு எல்லா இடத்தையும் சொல்றார். புலால் உண்ணாதேன்னு சொல்றார். அந்த உயிரை கொன்னு நீ சாப்பிடாத, அந்த உயிர்களை பலி கொடுக்காத அப்படின்னு பெருமான். மண்ணுலகதிலே உயிர்கள் தான் வருத்தம், எல்லா உயிர்களும், ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு முதல் எல்லா உயிர்களும். இங்க இந்த பாடல்ல எவ்வுயிர் திரளும் என் உயிரெனவே தான் உயிர் மாதிரி நினைக்கிறார். நம்மெல்லாம் அப்படி நினைப்போமா? முதல்ல என்ன காப்பாத்திக்கணும், நான் நல்லா இருக்கணும், என்ன காப்பாத்திக்கணும்னு நினைப்போம். பெருமான் சொல்றார், எவ்வுயிர் திரளும் என்னுயிரெனவே எண்ணினால் இன்புறச் செய்யவும். என் உயிர் மாதிரி எண்ணினா அவங்களுக்கு இன்புறச் செய்யணும். அப்ப நமக்குன்னா எவ்வளோ செஞ்சுப்போம், எவ்வளோ நமக்குன்னா எவ்வளோ பார்த்து பார்த்து செஞ்சுப்போம். அத மாதிரி செய்யணும்னு வேண்டார். எவ்வுயிர் திரளும் என்னுயிர் எனவே எண்ணினல் இன்புறச் செய்யவும் அவ்வுயிர்களுக்குறும் இடையூற்றை அகற்றியே அச்சம் நீக்கிடவும். அந்த உயிர்களுக்கு இடையூறு வரும்னா என்னென்ன மாதிரி இடையூறுகள் வரும்? நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இடையூறு இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். பெருமான் கிட்ட போய், ஐயா எனக்கு இவ்வளோ கஷ்டமா இருக்கு, உடம்பு முடியல, ஐயா எனக்கு கை வலிக்குது, கால் வலிக்குது, முட்டி வலிக்குது, கழுத்து வலிக்குது. பெருமான் கிட்ட போய் கேட்டோன்னா வாராத வல்வினை நோய் வந்தாலும் வன்மையோடு சேராத பாவமெல்லாம் சேர்ந்தாலும் தீராதென்று ஆர் சொன்னார் எங்கள் அருட்பிரகாச பெருமான் பேர் சொன்னால் போவே பிணி. பெருமான் பேர் சொன்னாலே வினி போயிடும், வினையெல்லாம் போயிடுமா. பெருமான் கிட்ட போய் சொன்னோன்னா அந்த வினையெல்லாம் கழியும். அதை பெருமான் சொல்றார், எண்ணினால் இன்புறச் செய்யவும் அவ்வுயிர்களுக்குறும் இடையூற்றை அகற்றியே அச்சம் நீக்கிடவும். இதையெல்லாம் நீக்கி அச்சம் நீக்கினா மற்றவங்களோட கஷ்டத்தை போக்குனா நமக்கு ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? செவ்வையுற்று உனது திருப்பதம் பாடி சிவசிவ என்று கூத்தாடி, அப்போ ஒவ்வொரு களிப்பால் அழிவுறாது ஓங்கணுமா. அந்த தயவும் இரக்கமும் தான் பெருமான் என்னை தயவுதான் என்னை ஏறா நிலைமை ஏற்றியது ஏற்றியதுன்னு சொல்றாரு இல்லையா? அப்போ இந்த உயிர்களுக்கு வரும் இடையூற்றை அகற்றி அந்த ஜீவகாருண்யம் தயவு, அதனால் இறைவன் மேல் அதனால் வரும் சந்தோஷம், அதனால் சிவசிவன்னு பாடி ஆடுறது அந்த சந்தோஷம், அதெல்லாம் வேணும். திருப்பதம் பாடி சிவசிவ என்று கூத்தாடி ஒவ்வொரு களிப்பால் அழிவுறாது ஓங்கணும்னு பெருமான் பாடுறார். இறைவனும் அவருக்கு உலகினில் உயிர்களுக்குறும் இடையூறெல்லாம் விலகனி அடைந்து விலக்குகன்னு அருளை கொடுத்துட்டாரு. பெருமான் நமக்காக அருள் புரிஞ்சிட்டு இருக்கார். எல்லா நிலையும் அடைந்து கடவுள் நிலையறிந்து அம்மயமாகி எல்லாமுமாய் ஆகி நமக்காக அருள இறைவன் பெருமான் இறைவனாய் காத்துக்கிட்டு இருக்கார். கேளா குறையே குறை, நம்ம கேட்க வேண்டியதுதான் பாக்கி. பெருமானிடம் கேட்போம், எல்லா துன்பங்களும் துயரும் நீங்க பெறுவோம். நன்றி, வந்தனம்.
அருமை. மூப்பாவுக்கு பொண்ணா பிறந்தது எப்படி இந்த சன்மார்க்கத்தை ஊட்டி வளர்த்தாருன்னு அவருடைய சொற்பொழிவிலிருந்தே தெரிகின்றது. அவர்களுக்கு நீடூழி வாழ்க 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 என்று வாழ்த்தி பெருமான் துணை இருக்க வேண்டும் என்று பெருமானை வேண்டிக் கொண்டு இந்த கூட்டத்தை நிறைவு செய்கிறோம். மதியம் 2 மணிக்கு தொடங்கும். அனைவரும் கலந்து கொள்ளும். வந்தனம்.